நான் பம்பாய் வந்திருப்பது தெரிந்ததும் என்னை ஆவலுடன் எதிர்கொண்டு அழைத்தீர்கள் நானும் உங்களை பார்த்து இரண்டொரு வார்த்தைகளை பேச வேண்டும் என்ற ஆவலுடன் வந்திருக்கிறேன் நான் வாழும் வலி தெரியாமல் தப்பான வழியில் செல்லக்கூடாது எந்த ஒரு மனிதனுக்கும் தெய்வ பக்தி அவசியம் வேண்டும் தெய்வம் இல்லையேல் நாம் இல்லை எந்தவொரு மதத்தை சார்ந்தவர்களும் அந்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளுக்கு பணிந்து நடக்க வேண்டும் மதம்தான் மனித வர்க்கத்தின் வாழ்க்கையை பாதுகாக்கும் பெரிய வேலி நாகரிகம் என்ற நாச்சியத்தை பரப்பி அநாகரிகமான வழியில் சென்று அழிந்துவிடக் கூடாது இளைஞர்களின் வாழ்வு தற்சமயம் கெட்டு வருகிறது மாணவர்களை புத்தகத்துக்கு பதிலாக சினிமா ஸ்டார்களின் படத்தை வைத்துக் கொண்டு திரிகிறார்கள் அதனால் பரீட்சையில் தேராமல் தவறி விடுகிறார்கள் கடைசியில் தற்கொலைக்கும் தயாராகி விடுகிறார்கள் இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் மாணவிகள் சினிமா நட்சத்திரங்களை பார்த்து காப்பி அடித்து விலை மாதிரிகளைப் போல் உடையணியக்கூடாது இளம் பெண்கள் குடும்ப இஸ்திரி போல் உடையணிய வேண்டும் முன்காலத்தில் நாங்கள் குழந்தையாக இருக்கிற போது எங்கள் தாய்மார்கள் அவர்கள் உடல் இரத்தத்தில் ஊறும் பாலை கொடுத்து வளர்த்தார்கள் இப்போதுள்ள தாய்மார்கள் பிள்ளையை பெற்ற வேலைக்காரிடம் போட்டுவிட்டு ஜாலியாக சுற்ற செல்கிறார்கள் இது தவறு தன் குழந்தையை தானே பேணி வளர்க்க வேண்டும் அப்போதுதான் அந்த குழந்தையின் எதிர்காலம் சோபிக்கும் எழுத படிக்க தெரிந்தால் போதாது வீரம் வேண்டும் அத்துடன் உயிரை துரும்பாக மதித்து எதிரியுடன் போராடி ஜெயிக்கும் திண்மை வேண்டும் அந்த திண்மைக்கு இந்திய மக்கள் உயர வேண்டும் சாந்தி சாந்தி என்று சொல்லும் காந்தியவாதிகளைப் போல் எலி வீட்டுக்குள் நுழைந்தாலும் அலறும் கோடைகளாக இருக்கக்கூடாது நேதாஜி விரைவில் வருவார் அவரை போன்று இந்திய மக்கள் அத்தனை பேரும் வீரர்களாக அவர் முன் தோன்ற வேண்டும் வெள்ளைக்காரன் கம்பெனியில் குப்பை கிடங்குகளில் அள்ளி போட்ட சோளத்தட்டை துப்பாக்கியே வாங்கும் நம் அரசாங்கம் நவீன இயந்திரங்களை தயாரிக்கவோ வாங்கவோ தெரியாமல் விழிக்கிறது மேலும் அநியாயமாக வரி போட்டு மக்களின் பணத்தை விரயம் செய்வதோடு நில்லாமல் தொழிலாளிகளை அடிமைப்படுத்தும் முதலாளிகளுக்கு காவலாக வேலை செய்யும் தொழிலாளி கூலி உயர்வு கேட்டால் வெள்ளைக்காரரிடம் வாங்கிய துப்பாக்கியை அந்த தொழிலாளி மீது நீட்டுகிற நிலைமை அல்லாமல் வெளிநாட்டானிடம் இவர்கள் திறமையை காட்டுவதில்லை கோவாவை விடுவிக்க இயலாத காந்தியவாதிகள் திபேத் மக்களை விடுதலைக்காக போராடுவோம் என்று மார்கட்டுகிறார்கள் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில் தீ வைத்து இந்து மதத்தையே அழிக்க திட்டம் போட்டிருக்கும் ஒரு நச்சு சக்தியை கண்டுபிடித்து தண்டிக்காமல் எங்கோ இமயமலை அடிவாரத்தில் வாழும் தலாய் லாமாவுக்கு காவலாம் புத்த மதம் அழிந்து விடுமாம் இலங்கையிலிருந்து வரும் அகதிகளுக்கு உண்ண உணவில்லை உடுக்க உடை இல்லை வரும் ஆயிரக்கணக்கான கழகக்காரர்களுக்கு பாலும் தேனும் பல்லக்கும் பட்டும் மெத்தையும் கொடுக்கிறார்களாம் என்ன விந்தை சிந்திக்க வேண்டிய விஷயம் இது ஒரே நவீன ஆயுதத்தால் நம்மை அளிக்கும் சக்தி வாய்ந்த யுத்த கருவிகளை பாகிஸ்தானுக்கு கொடுத்து உதவி செய்கிறது அமெரிக்கா கைராட்டையும் கந்தல் துணியையும் கொண்டு சந்தை வந்தால் இந்திய காந்தியவாதிகளால் தடுத்து நிறுத்த முடியுமா முடியாது இரத்த வெறிபிடித்த யுத்தத்தை தடுக்க ஆசிய மக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து போராடி அமெரிக்க நாடுகளின் மெல்லேர் புரியும் அக்கிரமங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் அழித்தே தீர்வார்கள் என்பது நிச்சயம் இந்திய எல்லைக்குள் அத்துமீறி பறந்த பாகிஸ்தான் விமானங்களை சும்மா விட்டு விட்டார்களாம் ஆனால் பாகிஸ்தான் பகுதியில் தவறுதலாக போன நம் ஜெட்டு விமானங்களை பார்க்க வந்ததாக சொல்லி அவர்கள் சுட்டு வீழ்த்தி விட்டார்கள் இதற்கு என்ன பதில் சொல்கிறீர்கள் என்று கேட்டால் கடும் எதிர்ப்பு தெரிவித்தோம் என்று சொல்கிறார்கள் வெக்கமே இல்லை இந்த காந்தியவாதிகளுக்கு ஆசியா கண்டத்துக்குள் சண்டை மூட்டி துண்டிக்க செய்தி செய்கின்றன நாம் கவனமாக இருக்க வேண்டும் வாங்கும் உங்களுக்கு வாழ்க்கை நடத்த கஷ்டம் குறைந்த சம்பளம் வாங்கும் மக்கள் வாழ்வு எந்த நிலையில் பாதித்திருக்கும் என்பதை அரசாங்கம் இன்னும் உணரவில்லை மேலும் மேலும் வரியை போட்டு பொருளாதாரத்தில் சிக்கல் செய்து மக்கள் கழுத்தை நெறிக்கிறது உண்மையை சொல்ல போனால் எதிரியாக கருதி தகாததை எல்லாம் செய்கிறார்கள் மக்கள் ஒன்றும் சேர்ந்து நிற்க வேண்டும் முழுவதில் நடந்த கழகம் ஜாதி பிணக்கு அல்ல அரசியல் சண்டை அமெரிக்கா அடுத்த நாடுகளை எப்படி அறிமுகப்படுத்துகிறதோ அதே ஒன்று பணம் படைத்த வகுப்புவாதிகள் செய்த சூழ்ச்சியின் கிளர்ச்சி தான் இந்த இரண்டு இன மக்களை மூடவிட்டு பரிச்சை பார்த்தனர் தேர்தலின் கள்ள மார்க்கெட் பணங்களில் லட்சக்கணக்கில் செலவு செய்தும் என்னை ஜெயிக்க முடியாமல் போகவே அடக்குமுறைகளை கையாண்டனர் மக்கள் ஆதரவு பெற்ற மக்களின் மக்களின் அபிமானத்திலிருந்து பிரித்துவிட வேண்டும் என்ற ஆர்வத்தால் தப்பு கணக்கு போட்டனர் அதுவும் முடியவில்லை காங்கிரஸ் கட்சிக்கு பலமான எதிர்கட்சி வேண்டும் என்று சொல்லும் நேரு சர்க்கார் அப்படி நேர்மை தவறி நடக்கிறது சரித்திர புகழ் வாய்ந்த வீர மரபர்களுக்கு கொலைகாரர் கொள்ளைக்காரர் குற்றவாளிகள் என்ற சிறப்பு பட்டம் கட்டினார்கள் அதுவும் பலிக்கவில்லை இன்னும் எதை எதையோ செய்து பார்க்கிறார்கள் காந்தியவாதிகளை விட லட்சியவாதிகளும் திறமசாலிகளும் அரசியலில் மாற்று கட்சியில்தான் உள்ளனர்